வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம் சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்த வரிசைப்படி பாடலின் எண்ணூற்றி நாற்பத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு நீரிழிவு குட்டம் என துவங்கும் குறட்டி தளத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள்களையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்யும் முருகாச்சலம். இந்த பாடல் பிறப்பற பாடப்பெற்ற பாடல். முருகா திருவடி பெற்ற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்ள வேண்டிக் கொண்டு பாடப்பெற்ற பாடல். தானன தனத்த தான தானன தனத்ததான தானன தனத்ததான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். மிக பிரசித்தி பெற்ற பாடல் ஒன்று. நீரிழிவு குட்டம் ஈழை வாதமுடு பித்தம் மூலம் நீள் குளிர் வெதுப்பு வேறுமுட நோய்கள் வேறொரு புழுக்கள் கூடும் நான்முகன் எடுத்த வீடு நீடி இரத்த மூளை தசை தோல் சி பாரிய நவத்வார நாறு மும்மலத்தில் ஆறு பாய் பிணி இயற்று பாவை நரி நாய் பேய் பாரோடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ நாரணி அறத்தின் நாரி ஆறு சமயத்தை பூதநாயகர் எடுத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீல வர்ணத்தை வேதநாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முளைச்சி ஞானபூரணி கலைச்சி நாகவாழ் நுதல் நாக வா வாழ்நுதல் அழித்த வீரமயிலோனே மாடமத்தில் முத் மாடமதில் முத்துமேடை கோபுரம் மணத்த சோலை வாகுல குரட்டிமேவும் பெருமாளே. அதாவது நீரிழிவு குட்டம் ஈழை வாதமோடு பித்தம் மூலம் நீர் நீள் குளிர் வெதுப்பு வேறுமுட நோய்கள் நேரூர் புழுக்கள் கூடு நான்முகன் எடுத்த வீடு நீடிய ரத்தம் மூளை தசைதோல் ஷி பாரிய நவத்வாரம் நாறு மும்மலத்தில் ஆறு பாய் பிணி இயற்று பாய் பாவை நரிநாய்ப்பை பாரோடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோங்கிறார். முதல் பகுதி. இது ஒரு நோய் தீர்க்கும் பாடல்னு பார்க்கும்போது தெரியும் நமக்கு. நம்ம இருமல் ரோகம் மாதிரி நோய் தீர்க்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ப திருப்புகழ் பாடல் இது ஒன்று. என்ன நோய் பூரா சொல்றார். நீரிழிவு, குஷ்ட நோய், பெண்குட்டம், ஈழை, கோழை, வாதம், வாய்வு இவையோடு கூடிய பித்த நோய், மூல நோய், நெடிதாக நிகழும் குளிர் நோய், ஜுர நோய், வேறுமுட நோய்கள் கூடியதாய் புழுக்களுக்கு இடமானதாய் பிரம்மன் உண்டாக்கிய வீடு நெடிதாய் பரவியிருக்கும் ரத்தம், மூளை, தசை, மாமிசம், தோல், சீ அதாவது சீழ் பருத்துள்ள ஒன்பது துவாரங்கள், நாரும் தோன்றும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களின் ஆறு வழியாக பாய்வினி ஏற்படுகின்ற பிணி வகைகளோடு இயற்றப்பட்ட ஆக்கப்பட்ட ஒரு பொம்மை பதுமை நரியும் நாயும் பேயும் பருந்தும் கழுகுகளும் கூகை கோட்டான்களும் இவை தாம் உண்ணுதற்கு உரிய பாழான இந்த தேகத்தை நான் எடுத்து வீண் பொழுது போக்கி திரிவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டுக்கிறார். ரெண்டாவது பகுதியில் நாரணி அறத்தி நாரி ஆறு சமயத்தி பூதநாயகர் எடுத்து காமி மகமாயி நாடகம் நடத்தி கோல நீலவர்ணத்தி வேதநாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முளைச்சி ஞானபூரணி கலைச்சி நாக வாழ்நுதல் அழித்த வீரமயிலோனே. அம்பிகையுடைய பராக்கிரமத்தை பூரா கொட்டிட்டார். நாரணி முப்பத்தி ரெண்டு அறங்களை புரிந்த நாரி தேவி, ஆறு சமயங்களையும் புறந்து நிற்பவள், காத்து வளர்ப்பவள், பூதநாயகர் பூதகணங்களுக்கு தலைவரான சிவபெருமானுடைய இடது பாகத்தில் விரும்பி இருப்பவள், மகமாயி திருவிளையாடல்கள் இயற்றுபவள், நடனமாடுபவள், அழகிய நீல நிறமுடையவள், வேத தலைவி, உமையம்மை, நீலி, மூலாதாரத்தில் கரிய நிறத்தோடும் ஷாகினி என்ற திருநாமத்தோடும் உள்ளவள், முத்தலை சூலத்தை கொண்டவள், ரவிக்கை அணிந்த கொங்கையுடையவள், ஞானம் பூர்ணமாக கொண்டவள், கலைகளுக்கு தலைவி, நாகம் மலைமகளாம் வாணுதல் ஒள்ளிய நெற்றியை கொண்ட தேவி பெற்ற வீர மயில் வாகனனே. மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகுல குரட்டி மேவும் பெருமாளே. மாடங்களும் மெத்தை வீடுகளும், அதாவது மாடங்கள்னா மெத்தை வீடுகள், மதில்களும் முத்து இழைத்த மேடான தளங்களும் கோபுரங்களும் நறுமணம் வீசும் சோலைகளும் கொண்டு அழகு வாய்ந்துள்ள குரட்டி நம் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோங்கிற. ஆஹா, எப்படி ஒரு பாடல்! இதுல ரெண்டாவது பகுதியில் சில குறிப்புகள் இருக்கு. முதல்ல ஆறு சமயத்திங்கிற சமயமாறும் தலைவி இவளா இருப்பது அறிந்திருந்தும் யார் சொல்றா? அபிராமி பட்டர் சொல்வார். அறுபத்தி மூணாவது அபிராமி வந்ததுல உத்தமி முன்காத்த மதமாறும்பார். அடுத்தது ஆண்ட நாயகி சமயங்கள் ஆறும்பார் பெரிய புராணத்துல திருக்குறிப்புல. சமயமாறினும் தாயன வளர்த்தும்பார் கந்த புராணத்துல. பூதநாயகர் பூதங்களுடைய தலைவர் பூதபதையே நமோம்பார் சிவா ஸ்தோத்திரத்துல. பொங்கல உருவன் பூதநாயகங்கிறார் சம்பந்த பெருமாள். பூதநாயகர் புற்றிடம் கொண்டவர்ங்கிறார் பெரிய புராணத்துல. மகம் அதாவது ஆயியாக முதல்வி அப்படின்னு சொல்லலாம் மகமாயிங்கிறது. இப்படி அம்பிகையுடைய நாமங்கள் பராக்கிரமங்களுக்கு பல குறிப்புகள் இருக்கு. அதை நம்ம இந்த பாடலில் புரிந்து கொள்ளணும். அடுத்தது இந்த பாடலில் வந்து முதல்ல நோய்கள் சொல்ற நீரிழிவு, டயபெட்டிக்ஸ், நீரில் சர்க்கரை வரும் பொல்லாத நோய், இது பலரை பிடித்து வாட்டி வருத்துது. ஈழை கோழை மிகுந்து வரும் கஷ ஷயம், ஆஸ்துமா, இருமல் முதல் நோய்கள். வாதமோடு பித்தம், அண்டவாதம், பட்சவாதம், கீழ்வாதம், பீமசவாதம் முதலிய வாத நோய்கள். பிடிவாதமாக வீடு தங்காமல் திரிந்து பல பல மகளிர் உறவு பூண்பார்க்கு இது எய்தும். பித்தத்தால் வரும் மஞ்சள் காமாலை, மயக்கம், ஜுரம் முதலிய நோய்கள். மூலம் ஆசன துறையில் வரும் நோய்கள், இரத்த மூலம், சீழ் மூலம், பௌத்திரம் முதலிய நோய்கள். வேறு மூல நோய்கள், வேறூர் புழுக்கள் கூடு. அருணகிரி பெருமான் உடலுக்கு உண்டாகும் நோய்களை பற்றிட்டு சில திருப்பூர் பாடலாக அருளியிருக்கார். அவற்றில் குறிக்கப்படாத வேறு சில நோய்கள் அவ்வப்போது காலப்போக்கில் மனித குலத்தை வாட்டி வருது. உதாரணத்துக்கு இப்போ கொரோனா. காய்கறி பழங்களில் புழுக்கள் இருந்தால் அவற்றை நீக்கிட்டு உண்டுறோம். ஆனால் நமது உடலே புழுக்கள் வாழ்கின்ற கூடு போல இருக்கு. எனவே புழுக்கள் வேரூன்றி உள்ள கூடுங்கிறார் அடியில. ஊனார் புழுக்கூடு இதுகாத்து இங்கிருப்பது ஆனேன் உடையோனே அப்படின்னா பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசம்பு ஒழுகிய பொய்க்கூரைன்னு மணிக்கவாச பெருமான் காட்டுறார். மணிவாச பெருமான் காட்டுறார். எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழுமணி நோயின் நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பார் ஆதலினால் ஆம் கமல நீர் போல பிரிந்திருப்பார் பேசார் பெருக்குங்கிறார் ஔவையார். நான்முகன் எடுத்த வீடு, படைப்பு கடவுளாகிய பிரம்மதேவன் படைத்தளித்தது இந்த உடம்பு. வீடுன்னு அடிகளார் காட்டிட்டு அறிவுறத்தக்கது. வீடு எப்போ குலையும் தெரியாது. இந்த வீடு குலைந்து போவதன் முன் இறையருளை பெற்று நம்ம உய்யணும். ஐவர்க்கு இடம்பெற காடு இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தழும்பர் அருணை வள்ளல் கந்தழங்காட்டில். நீடிய இரத்தம் மூளை தசைதோல் ஷி சீவார்ந்து ஈமொய்த்த அழுக்கோடு திரியும் சிறு உடன்பர் மணிவாசக பெருமான். தோல் எலும்பு ஷீ நரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம்பர் அடிகளார் திருப்புகழ். இந்த உடம்பானது நெடுநாளைக்கு நிற்பதுன்னும் மிகவும் சிறந்ததுன்னும் புனிதமானதுன்னும் இன்னும் நீ இந்த நாளைக்கு நிற்கணும்னு கருதி அலைகின்ற அறிவுகளுக்கு அடிகளார் இப்படி அறிவுறுத்துறார். இந்த உடம்பு வஜிராயத்தில் ஆனது இல்லை, இரும்பு வெண்கலம் முதலிய லோகங்களால் ஆனதும் அல்ல, தோல் எலும்பு உதிரம் முதலிய ஆனதும் பார். தோல் எலும்பு நரம்பு உதிரத்திலான உடம்பு விரைவில் அழிந்துடும். அதை குறிப்பால் உணர்த்துறார். அவ்வண்ணம் அழியும் முன் உய் உய்வடையல் உய்வண்ணம் அடையல் வேண்டும். குரம்பை மலசலம் வழுவழு நினமோடு எலும்பு அணி சரி தசைகள் குடல் நெதி குலைந்த செயிர் மயிர் குருதியோடு இவை பல கசுமாலம் பார் பழனி திருப்பூர். நவதுவார நார் ஒன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தார் என்பார் அப்பர் பெருமான். இந்த உடம்புல ஒன்பது துளைகள் வாசல்கள், அவை அனைத்தும் நாற்றத்துக்கு இடமானவை. பட்டின் சாமியோட பெரிய ஒரு பாட்டு இருக்கு. புற்புத குரம்பை எத்துச்சில் ஒதுக்கிடம் என்ன என் நின்று இயங்கும் இருவினை கூட்டை கல்லினும் வலிதாக கருதினை இதனுள் பீழையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி, மேலும் குறும்பி வெளிப்படும் ஒரு பொறி, சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி, உமிழ்நீர் கோடை ஒழுகும் ஒரு பொறி, வழியும் மலமும் வழங்கும் ஒரு வழி, சலமும் சீயும் சரியும் ஒரு வழி, உள்ளூர உள்ளுறத் தொடங்கி வெளிப்பட நாரும் சட்டகம் முடிவில் சுட்டு எலும்பாகும்பார். இந்த உடம்பு நீர்க்குமிழி போட்டு யாவரும் அருவருக்கத்தக்க துச்சில் என்னும் ஒதுக்கிடத்தை வைத்தது. இருவினைகள் என்னும் பறவைகள் தங்கி இருக்கின்ற இந்த கூட்டை நீ கல்லினும் வலிதாக எண்ணியிருக்கிற. இப்படி நீ நினைத்துள்ள இந்த கூட்டின் உள்ள கண் என்னும் இரு பொறிகளின் வழியாக பீழையும் அதோடு ஏந்த நீரும் வெளிப்படும், காது என்னும் இரு பொறிகளின் வழியாக குறும்பி வெளிப்படும், மூக்கு என்னும் ஒரு பொறியின் வழியாக சளி நீரும் இழியும், வாய் என்னும் ஒரு பொறியின் வழியாக உமிழ்நீர் கோடையும் வெளிப்படும், பாயுரு என்னும் பொறியின் வழியாக அபான வாயுவும் மலமும் வெளிப்படும், அபத்தம் என்னும் பொறியின் வழியாக சிறுநீரும் சீயும் வெளிப்படும். இப்படி ஒன்பது துளைகள் வழியாக நார்க்கின்ற அதாவது நாறுகின்ற இந்த உடம்பானது உயிர் நீங்கிய காலத்துல முழுவதுமாக நாறிடும். அதனால ஒரு பயனும் இல்லை. அதனால அதை ஊர்ப்புறத்துல உள்ள சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று சுற்றுவாங்க. சுட்ட பின் வெறும் எலும்பு தான் மிஞ்சி இருக்குங்கிற. மும்மலத்தில் மும்மலங்களின் பின்பால் இந்த நாறுகின்ற உடல் உண்டானது. நரி நாய் பேய் பாரோடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான். காக்கை நாய் நரி பேய்க்குழாம் உணையாக்கை மாய்வது ஒளிந்திடாதோனர் அடிகளார் திருப்புள்ள. எரி எனக்கு என்னும் பழுப்புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணாய் எனக்கென்னும் இன்னார் உடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேர் எனக்கு என்றார் பட்டினத்தடிகள். பாழ் உடல் எடுத்து வீணில் உடையணும். இப்படியாக பாழாக போகின்ற இந்த உடம்பை எடுத்து வந்து அதற்கேன்னு விதிக்கப்பட்ட வாழ்நாளை வீணாக்கி அற்ப சுகங்களை நாடி உழலக்கூடாது. இறையருளை பெற்று உயணும். வாகுல குரட்டி மேவும் பெருமாள். குரட்டி தலம் வந்து புதுக்கோட்டை அருகில் இருக்கு. இந்த தலத்தூரை பெருமானை தான் கேட்டுக்கிறாரு, முருகா திருவடி பெற்ற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டான் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும், குரட்டி மேவும் பெருமானின் திருப்பாத்திர திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். முருகாசனம் குருநாதர் அருணா பெருமான் திருதே சரணம். எல்லாம் அல்ல பழனி இறைக்கரோர. முருகா முருகா முருகா.